Hello everyone, welcome to let's start samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சீரக சம்பாவில் ஒரு பொங்கல் ரெசிபி. இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு பருப்பை வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி அரை கப்பு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு அரை கப்புன்னா நம்ம வந்து ஒரு கப்பு சீரக சம்பா அரிசி எடுத்துக்கணும். ஒன்றுக்கு one is to two ratio அந்த மாதிரி. இது வந்து ஹாஃப்னா அது ஒன் எடுத்துக்கணும். அந்த மாதிரி இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் இருக்க அந்த பச்சை வாசம்லாம் கொஞ்சம் போகும். அதுவும் இல்லாமல் நம்ம கொஞ்சம் வறுத்து சேர்த்தோன்னா எப்பயுமே கொஞ்சம் நல்லா ஃப்ளேவராக இருக்குங்க. அதனால் நீங்கள் இந்த பொங்கல்னு இல்லைங்க, நார்மலாக இப்போ சக்கரை பொங்கல் இதெல்லாம் செய்கிறோம்ல நம்ம, இந்த பொங்கல் அக்கார அடிசல் அதுக்கெல்லாம் வந்து நம்ம இப்போ வறுத்து சேர்த்தோம். அந்த மாதிரி சேர்த்தோன்னா நல்லா வாசமாக இருக்கும். நம்ம அசோகா செய்யும் போது கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ரெசிப்பியில் கூட நம்ம வந்து ஃபஸ்ட்டு வறுத்துட்டு அப்புறமா தான் இதை வந்து வேக வைப்போம். அந்த மாதிரி இதை கொஞ்சம் வறுத்து அந்த கொஞ்சம் வாசம் வரணுங்க, கரிஞ்சிடக்கூடாது. அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஃபஸ்ட்டு நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து இப்போ அந்த ஒரு கப் ரைஸும் இந்த அரை கப்பு பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது சீரக சம்பா அரிசியும் இதையும் சேர்த்து நல்லா ஊற வச்சு வச்சுக்கலாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் இது நல்லா ஊறணும். ஊறினா தான் நமக்கு வந்து நல்லா வெந்து கடை அதாவது வேகும் போது நமக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா தண்ணி பத்தாத மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். நீங்கள் இதே வந்து பச்சரிசியில் கூட செய்யலாங்க. நார்மலாக நம்ம பொங்கல் செய்கிறோம்ல, அந்த அரிசிலையும் இதே மாதிரி ப்ரிப்ரேஷன் மெத்தடில் செய்யலாம். ஆனால் வந்து நான் வந்து இன்றைக்கி சீரக சம்பா அரிசியில் செய்கிறேன். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காக இது வந்து ஒரு முப்பது நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ வந்து நம்ம ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் நம்ம தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், நமக்கு கொஞ்சம் நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இந்த அரிசியை வந்து குக்கரில் சேர்த்துக்க போகிறேன். தண்ணியெல்லாம் நல்லா இருத்துடணுங்க. அதாவது நிறுத்திட்டு நம்ம வந்து வெறும் அரிசியை மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து அரிசி தண்ணி வந்து அளந்து ஊற்ற போகிறோம். அதனால் கரெக்டாக இருக்கணும் ரேஷியோ. அதுக்காக இப்போ இது கூடவே வந்து நம்ம இந்த பொங்கலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல்லுப்பு தாங்க சேர்த்துக்கிறேன். நம்ம எப்போவுமே வந்து கொஞ்சம் கல்லுப்பு யூஸ் பண்ணுறதும் நல்லதுங்க. நம்ம தூள் போட கல்லுப்பில் நல்லாவே நமக்கு நல்லது இருக்குது. அதனால் நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நான் முக்கால்வாசி பருப்பு வேக வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே கல்லுப்பு தாங்க சேர்த்துக்குவேன். இப்போ தண்ணி வந்து நம்ம அஞ்சு கப்பு சேர்க்கணுங்க. இந்த கப்பில், அதாவது நம்ம அரிசி அளந்தோம் பாருங்கள், அந்த கப்பில் அஞ்சு கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். அப்போ தான் இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் கப்புன்னு இல்லைங்க, ஒரு டம்ளரில் எடுத்தீங்கன்னா கூட அந்த டம்ளர்லேயே அஞ்சு டம்ளர் தண்ணி அந்த மாதிரி கால்குலேட் பண்ணி எடுத்துக்கணும்.
இப்போ இது கூட வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சீரகம் சேர்த்துக்க போகிறேன். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். நமக்கு வெந்து வரும்போது நல்லா வாசம் இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து வெயிட் வெயிட் போட்டுடலாம். அதாவது ப்ரெஷர் வச்சிடலாம் விசில் வர்றதுக்கு. ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கல்லுப்பு போட்டிருக்கிறோம். ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அப்புறமா நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ வேறு சொல்கிறாங்க இல்லைங்க, தூள் உப்பில் ஏதாவது கலப்படம் அந்த மாதிரி. அதனால் நம்ம கல்லுப்பு கொஞ்சம் யூஸ் பண்ணுறதும் நல்லது தான். கல்லுப்பு வந்து நமக்கு அப்படியே கிடைக்கிறது. தூள் உப்புனா நமக்கு ஏதோ ப்ராசஸ் பண்ணி தான் கிடைக்கிது. அதனால் இப்போ பாருங்கள், கொஞ்சம் நமக்கு அந்த அனல் ஆவி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து எப்போவுமே வெயிட் போடணும். பாருங்க, நான் கை வச்சு பார்க்குறேன். அந்த விசிலில் வந்து அந்த விசில் போடுற கேப்பில் வந்து கொஞ்சம் அனல் தெரியுது. இப்போ இதில் வந்து நம்ம இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் வச்சுக்கலாங்க. நான் வந்து நாலு விசில் வச்சேன். நீங்கள் விசில் கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா நாலு விசில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை டைம் கணக்குன்னா நம்ம வந்து ஹாஃப் அன் ஹவர் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு விசில் வர வரைக்கும் நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்லோ பண்ணிக்கலாம். அதாவது சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா வெந்து கிடைக்குங்க. இது வந்து நம்ம பருப்புக்கு கூட அந்த மாதிரி தாங்க பண்ணணும். ஃபஸ்ட்டு விசில் மட்டும் நமக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு வந்துட்டு அதுக்கப்புறம் செகண்ட் விசில் அதுக்கெல்லாம் நம்ம வந்து ஸ்லோ பண்ணிடணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நான் உங்களுக்கு கலக்கி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கரண்டி வச்சு அப்படியே நமக்கு இழஞ்சி வந்திருக்குது பாருங்கள். அவ்வளோ ஸ்மூத்தாக நல்லா இருந்தது. நமக்கு வந்து கொல கொலான்னு, அதாவது தலை தலான்னு வேணுன்றவங்க இந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம தண்ணி கூட கொஞ்சம் குறைச்சிக்கலாம். நமக்கு கெட்டியாக வேணும் அப்படின்றவங்க குற குறைச்சி வச்சுக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் என் ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த மாதிரி தலை தலான்னு பொங்கல் இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ஏன்னா ஹோட்டலில் வந்து ஒரு சில ஹோட்டலில் வந்து இந்த மாதிரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவார். அதனால் அவங்களுக்காக நான் இந்த மாதிரி செஞ்சேன். இப்போ வந்து நெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் நிறையவே நெய் சேர்த்துக்கலாம் நம்ம. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து எதுவுமே சேர்க்கலை, நம்ம நெய்யாகவே சேர்த்துக்கலாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்னென்னா பா பாதி நெய் பாதி ஆயில் சேர்ப்பாங்க. அது என்னமோ அவ்வளோவா பிடிக்கிறது இல்லை எனக்கு. அதில் ஒரு மாதிரி ஸ்மெல் வர மாதிரி இருக்குது. அதோட நம்ம கீயாகவே சேர்த்துட்டோம்னா நமக்கு வந்து பொங்கல் அந்த கடை பொங்கல் மாதிரியே இருக்கும். நல்லா வாசம் ஃப்ளேவராக இருக்கும். இப்போ நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து மற்றதெல்லாம் சேர்க்கலாம். இப்போ பாருங்கள், நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம அடுப்பை ஸ்லோ பண்ணிடணுங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். ஏன்னா சீரகம் நம்ம ஏற்கனவே சேர்த்தாச்சு, அதனால் இதை கொஞ்சம் குறைச்சிக்கலாம் நம்ம. இப்போ ஒரு பத்து முந்திரியை வந்து உடச்சி உடச்சி வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டோம். பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து கடைசியாக மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்க்கலாம். ஏன்னா அது வந்து சீக்கிரமாக நமக்கு பொரிஞ்சிரும். இதுதான் கொஞ்சம் நமக்கு இது வேகிறதுக்கு டைம் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துடணும். பாருங்கள், நல்லா வந்து இது பொரிஞ்சிட்டும். இப்போ இது பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து கடைசியாக சேர்க்கணும். நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா எடுத்திருக்கேங்க. ஏன்னா இந்த பச்சை மிளகா கொஞ்சம் காரமாக இருக்குது. நீங்கள் வேணும்னா ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், காரம் கம்மியாக இருக்குன்னா. இந்த பச்சை மிளகா நான் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தது பார்த்தா பயங்கர காரம், சட்னிக்கெல்லாம் வச்சா பயங்கர காரமாக இருந்தது. அதனால் நான் ஒரே ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலையை கிள்ளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை அந்த வெந்த பொங்கலோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை இந்த க இதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. இதில் வந்து நல்ல ஃப்ளேவர் இருக்கும். அதனால் நான் வந்து எப்பவுமே இந்த மாதிரி போட்டு கலக்கி எடுத்துக்குவேன். அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அது நிறைய பேர் எனக்கு கூட ஒரு சில பேர் டிப்ஸ்லாம் சொன்னாங்க, இந்த மாதிரி போட்டு பண்ணுங்க அப்போ நல்லாயிருக்கும். நம்ம சட்னி தாளிக்கிறோம்ல, அதை கூட இந்த மாதிரி பண்ணலான்னாங்க. ஹோட்டல்ஸ்லலாம் இந்த மாதிரி பண்ணுவாங்களாம். எங்கள் அப்பா கூட சொல்லுவார், இந்த மாதிரி ஒரு தடவை தாளித்து கொட்டிட்டு அந்த கரண்டியில் கொஞ்சோண்டு சட்னி எடுத்து இப்படி கலக்கிட்டு ஊற்றுனீங்கன்னா அது ஒரு மாதிரி ருசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சட்னிக்கு செய்ய மாட்டேன், ஏன்னா அப்பப்போ அந்த கரண்டி கழுவுற மாதிரி ஆகிடும். இது வந்து நம்ம எப்படியும் வாஷ் பண்ண தான் போகிறோம். சரி, அதனால கொஞ்சம் பொங்கலை போட்டு அதில் கலக்கி நான் சக்கரை பொங்கல் செஞ்சாலும் இந்த மாதிரி செய்வேன். ஏன்னா இதில் ஒட்டாமல் வந்துடும். நம்ம தாளிக்கிற கரண்டியில் டக்குன்னு ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சூப்பரான பொங்கல் ரெடி ஆகிடுச்சுங்க. சீரக சம்பா நமக்கு வந்து எது இருக்கோ இல்லையோங்க, நம்ம சாதா பொங்கலை விட இந்த சீரக சம்பாவில் செஞ்சிங்கன்னா அப்படி ஒரு வாசம் வருங்க, கம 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 கமன்னு. நம்ம இப்படி குக்கரில் இங்கே வைக்கும் போதே அந்த விசில் இதுலேயே நமக்கு அந்த வேகிற வாசம் இருக்குது பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. நான் பக்கத்துலேயே தான் நின்றுட்டு இருந்தேன், அவ்வளோ ஒரு சூப்பர் வாசம். இதை பாருங்கள், இப்படி கரண்டியில் எடுத்து இப்படி வச்சா அப்படியே ஓடணும். அது மாதிரி தலை தலைன்னு இருக்கணுங்க. அவங்களுக்கு வந்து கெட்டியாக இருக்கிறதெல்லாம் அவ்வளோவா பிடிக்காது. இதுக்கு வந்து நான் சைட் டிஷ்ஷாக சாம்பார் சட்னி ரெண்டுமே வச்சுருக்கேன். என் ஹஸ்பண்டுக்கு வந்து தேங்காய் சட்னி மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து சாம்பார் கொஞ்சம் பிடிக்கும். சின்ன வெங்காயம் போட்ட சாம்பார் இருந்தது மத்தியானம் வச்சது. இதை ரெண்டுத்தையும் வச்சுட்டு இன்றைக்கி பொங்கல் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் thank you, bye.